ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அஞ்சிறைய மடநாராய்.
அஞ்சிறைய மடநாராய், அஞ்சினரை மடநாராய், அஞ்சிறைய மடநாராய்.
அளியத்தாய்.
அளியத்தாய், அளியத்தாய், அளியத்தாய்.
நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய்.
நீயும் நின் அஞ்சிறை சேவலுமாய், நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய், நீயும் நின் அஞ்சிறைய சேவலுமாய்.
ஆவாவென்னு எனக்கருளி.
ஆவாவென்னு எனக்கருளி, ஆவா என்ன என் கருளி, ஆவா என்ன என் கருளி.
ஆவாவென்னு எனக்கருளி.
ஆவா என்ன எனக்கருளி, ஆவா என்ன எனக்கருளி, ஆவா என்ன எனக்கருளி.
வெஞ்சிறை புள் உயர்த்தார்க்கு.
வெஞ்சிறை புல் உயர்த்தார்க்கு, வெஞ்சிறை புல் உயர்த்தார்க்கு, வெஞ்சிறை புல் உயர்த்தார்க்கு.
என் விடு தூதாய் சென்னக்கால்.
என் விடு தூதாய் சென்னக்கால், என் விடு தூதாய் சென்னக்கால், என் விடு தூதாய் சென்னக்கால்.
வஞ்சிரையில் அவன் வைக்கில்.
வன் சிறையில் அவன் வைக்கில், வன் சிறையில் அவன் வைக்கில், வன் சிறையில் அவன் வைக்கில்.
வைப்புண்டால் என் செய்யுமோ?
வைப்புண்டால் என் செய்யுமோ, வைப்புண்டால் என் செய்யுமோ, வைப்புண்டால் என் செய்யுமோ.
என் செய்ய தாமரை கண்.
என் செய்ய தாமரைக்கண், என் செய்ய தாமரைக்கண், என் செய்ய தாமரைக்கண்.
பெருமானார்க்கு என் தூதாய்.
பெருமானார்க்கு என் தூதாய், பெருமானார்க்கு என் தூதாய், பெருமானார்க்கு என் தூதாய்.
என் செய்யும் உரைத்தக்கால்.
என் செய்யும் உரைத்தக்கால், என் செய்யும் உரைத்தக்கால், என் செய்யும் உரைத்தக்கால்.
இனக்குயில்காள் நீரலிரே.
இனக்குயல்கால் நீர் அளிரே, இனக்குயல்கால் நீரளிரே, இனக்குயல்கால் நீரளிரே.
முன் செய்த முழுவினையால்.
முன் செய்த முழுவினையால், முன் செய்த முழுவினையால், முன் செய்த முழுவு வினையால்.
திருவடிக்கீழ் குத்தேவல்.
திருவடிக்கீழ் குற்றேவல், திருவடிக்கீழ் குற்றேவல், திருவடிக்கீழ் குற்றேவல்.
முன் செய்ய முயலாதேன்.
முன் செய்ய முயலாதேன், முன் செய்ய முயலாதேன், முன் செய்ய முயலாதேன்.
அகல்வதுவோ விதியினமே.
அகழ்வதுவோ விதியினமே, அகழ்வதுவோ விதியினமே, அகழ்வதுவோ விதியினமே.
விதியினால் பெடை மணக்கும்.
விதியினால் படை மணக்கும், விதியினால் படை மணக்கும், விதியினால் படை மணக்கும்.
மென்னடைய அன்னங்காள்.
மென்னடைய அன்னம்கால், மென்னடைய அன்னம்கால், மென்னடைய அன்னம்கால்.
மதியினால் குறள் மாணாய்.
மதியனால் குரல் மானாய், மதியனால் குரல் மானாய், மதியனால் குரல் மானாய்.
உலகிறந்த கள்வர்க்கு.
உலகறிந்த கள்வர்க்கு, உலகறிந்த கள்வர்க்கு, உலகறிந்த கள்வர்க்கு.
உலகிறந்த இறந்த கள்வர்க்கு.
உலகிறந்த கள்வர்க்கு, உலகிறந்த கள்வர்க்கு, உலகிறந்த கள்வர்க்கு.
மதியிலேன் மதியிலேன் வல்வினையே.
மதியிலேன் வல்வினையே, மதியிலேன் வல்வினையே, மதியிலேன் வல்வினையே.
மாளாதோ என்னொருத்தி.
மாலாதோ என்றொருத்தி, மாலாதோ என்று ஒருத்தி, மாலாதோ என்று ஒருத்தி.
மதியெல்லாம் உள்கலங்கி.
மதியெல்லாம் உள்கலங்கி, மதியெல்லாம் உள்கலங்கி, மதியெல்லாம் உள்கலங்கி.
மயங்குமால் எண்ணீரே.
மயங்குமாம் எண்ணீரே, மயங்குமாம் எண்ணீரே, மயங்குமாம் எண்ணீரே.
மயங்குமால்.
மயங்குமால், சாரி, மயங்குமால் எண்ணீரே, மயங்குமால் எண்ணீரே, மயங்குமால் எண்ணீரே.
என் நீர்மை கண்டிரங்கி.
என் நீர்மை கண்டிரங்கி, என் நீர்மை கண்டிரங்கி, என் நீர்மை கண்டிரங்கி.
இது தகாது எண்ணாத.
இது தகாது எண்ணாத, இது தகாது எண்ணாத, இது தகாது எண்ணாத.
என் நீல முகில் வண்ணர்க்கு.
என் நீல முகில் வண்ணர்க்கு, என் நீல முகில் வண்ணர்க்கு, என் நீல முகில் வண்ணர்க்கு.
என் சொல்லி யான் சொல்லுகேனோ.
என் சொல்லி யான் சொல்லுகேனோ, என் சொல்லி யான் சொல்லுகேனோ, என் சொல்லி யான் சொல்லுகேனோ.
நன்னீர்மை இனி அவர் கண்.
நன்னீர்மை இனியவர்க்கண், நன்னீர்மை இனியவர்க்கண், நன்னீர்மை இனியவர்க்கண்.
தங்காது என்னொரு வாய்ச்சொல்.
தங்காது என்று ஒரு வாய்ச்சொல், தங்காது என்று ஒரு வாய்ச்சொல், தங்காது என்று ஒரு வாய்ச்சொல்.
நன்னீல மகன் வில்காள்.
நன்னீல மகன்றில்கால், நன்னீல மகன்றில்கால், நன்னீல மகன்றில்கால்.
நல்குதிரோ நல்கீரோ.
நல்குதிரோ நல்கீரோ, நல்குதிரோ நல்கீரோ, நல்குதிரோ நல்கீரோ.
நல்கித்தான் காத்தளிக்கும்.
நல்கித்தான் காத்தளிக்கும், நல்கித்தான் காத்தளிக்கும், நல்கித்தான் காத்தளிக்கும்.
பொழிலேழும் வினையேற்கே.
பொழில் ஏலும் வினையேற்கே, பொழில் ஏலும் வினையேற்கே, பொழில் ஏலும் வினையேற்கே.
நல்கத்தான் ஆகாதோ.
நல்கத்தான் ஆகாதோ, நல்கத்தான் ஆகாதோ, நல்கத்தான் ஆகாதோ.
நாரணனை கண்டக்கால்.
நாரணனை கண்டக்கால், நாரணனை கண்டக்கால், நாரணனை கண்டக்கால்.
மல்கு நீர் புனல் படப்பை.
மல்கநீர் புனல் படப்பை, மல்கநீர் புனல் படப்பை, மல்கநீர் புனல் படப்பை.
இறைதேர் வண்சிறு குருகே.
இறைத்தேர் வன்சிறு குறுகே, இறைத்தேர் வன்சிறு குறுகே, இறைத்தேர் வன்சிறு குறுகே.
மல்கு நீர் கண்ணேற்கு.
மல்கநீர் கண்ணேற்கு, மல்கநீர் கண்ணேற்கு, மல்கநீர் கண்ணேற்கு.
ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
ஓர் வாசகம் கொண்டு அருளாயே, ஓர் வாசகம் கொண்டு அருளாயே, ஓர் வாசகம் கொண்டு அருளாயே.
அருளாத நீர் அருளி.
அருளாத நீர் அருளி, அருளாத நீர் அருளி, அருளாத நீர் அருளி.
அவராவி துவராமுன்.
அவராவி துவராமுன், அவராவி துவராமுன், அவராவி துவராமுன்.
அருளாழிப் புட்கடவீர்.
அருளாளிப் புல் காடவீர், அருளாளிப் புல் காடவீர், அருளாளிப் புல் காடவீர்.
புட்கடவீர்.
அருளாழி புட்கடவீர்.
புத்து புத்த மேடம். புத்து புட்கடவி.
புட்கடவீர்.
அருளாளி புத்கடவீர், அருளாளி புத்கடவீர், அருளாளி புத்கடவீர்.
அவர் வீதி ஒரு நாளென்னு.
அவர் வீதி ஒரு நாளென்னு, அவர் வீதி ஒரு நாளென்னு, அவர் வீதி ஒரு நாளென்னு.
அருளாழி அம்மானை.
அருளாளி அம்மானை, அருளாளி அம்மானை, அருளாளி அம்மானை.
கண்டக்கால் இது சொல்லி.
கண்டக்கால் இது சொல்லி, கண்டுக்கால் இது சொல்லி, கண்டுக்கால் இது சொல்லி.
அருளாழி வரி வண்டே.
அருளாளி வரி வண்டேன், அருளாளி வரி வண்டேன், அருளாளி வரி வண்டேன்.
யாமுமென் பிழைத்தோமே.
யாமு என் பிழைத்தோமே, யாமு என் பிழைத்தோமே, யாமு என் பிழைத்தோமே.
யாமும் என் பிழைத்தோமே. யாமும்.
யாமும் என் பிழைத்தோமே, யாமும் என் பிழைத்தோமே, யாமும் என் பிழைத்தோமே.
அடியன்.
அடியேன்.
அடுத்தது என் பிழை கோப்பது போல.
என் பிழை கோப்பது போல, என் பிழை கோப்பது போல, என் பிழை கோப்பது போல.
பணிவாடை ஈர்க்கின்னது.
பனிவாடை ஈர்க்கின்னது, பனிவாடை ஈர்க்கின்னது, பனிவாடை ஈர்க்கின்னது.
என் பிழையே நினைந்தருளி.
என் பிழையே நினைந்தருளி, என் பிழையே நினைந்தருளி, என் பிழையே நினைந்தருளி.
அருளாத திருமாலார்க்கு.
அருளாத திருமாலார்க்கு, அருளாத திருமாலார்க்கு, அருளாத திருமாலார்க்கு.
என் பிழைத்தாள் திருவடியின்.
என் பிழைத்தால் திருவடியின், என் பிழைத்தால் திருவடியின், என் பிழைத்தால் திருவடியின்.
தகவினுக்கு என்ன ஒரு வாய்ச்சொல்.
தகவினுக்கு என்னும் ஒரு வாய்ச்சொல், தகவினுக்கு என்னும் ஒரு வாய்ச்சொல், தகவினுக்கு என்னும் ஒரு வாய்ச்சொல்.
என் பிழைக்கும் இளங்கிளியே.
என் பிழைக்கும் இளங்கிளியே, என் பிழைக்கும் இளங்கிளியே, என் பிழைக்கும் இளங்கிளியே.
யான் வளர்த்த நீ அலையே.
யான் வளர்த்த நீ அலையே, யான் வளர்த்த நீ அலையே, யான் வளர்த்த நீ அலையே.
நீ அலையே சிறுபூவாய்.
நீ அலையே சிறுபூவாய், நீ அலையே சிறுபூவாய், நீ அலையே சிறுபூவாய்.
நெடுமாலார்க்கு என் தூதாய்.
நெடுமாலார்க்கு என் தூதாய், நெடுமாலார்க்கு என் தூதாய், நெடுமாலார்க்கு என் தூதாய்.
நோய் எனது நுவலென்ன.
நோய் எனது நுவல் என்ன, நோய் எனது நுவல் என்ன, நோய் எனது நுவல் என்ன.
நுவலாதே இருந்தொழிந்தாய்.
நுவலாதே இருந்தொழிந்தாய், நுவலாதே இருந்தொழிந்தாய், நுவலாதே இருந்தொழிந்தாய்.
சாயலொடு மணிமாமை.
சாயலொடு மணிமாமை, சாயலொடு மணிமாமை, சாயலொடு மணிமாமை.
தளர்ந்தேன் நான்.
தளர்ந்தேன் நான், தளர்ந்தேன் நான், தளர்ந்தேன் நான்.
இனி உனது வாய் அலகில்.
இனி உனது வாய் அழகில், இனி உனது வாய் அழகில், இனி உனது வாய் அழகில்.
இன்னடிசில் வைப்பாரை நாடாயே.
இன் அடிசில் வைப்பாரை நாடாயே, இன் அடிசில் வைப்பாரை நாடாயே, இன் அடிசில் வைப்பாரை நாடாயே.
நாடாத மலர் நாடி.
நாடாத மலர் நாடி, நாடாத மலர் நாடி, நாடாத மலர் நாடி.
நாள்தோறும் நாரணன் தன்.
நாள்தோறும் நாரணன் தன், நாள்தோறும் நாரணன் தன், நாள்தோறும் நாரணன் தன்.
வாடாத மலரடிக்கீழ்.
வாடாத மலரடிக்கீழ், வாடாத மலரடிக்கீழ், வாடாத மலர் அடிக்கீழ்.
வைக்கவே வகுக்கின்னு.
வைக்கவே வகுக்கின்னு, வைக்கவே வகுக்கின்னு, வைக்கவே வகுக்கின்னு.
வீடாடி வீத்திருத்தல்.
வீடாடி வீற்றிருத்தல், வீடாடி வீற்றிருத்தல், வீடாடி வீற்றிருத்தல்.
வினையத்தது என் செய்வதோ.
வினையற்றது என் செய்வதோ, வினையற்றது என் செய்வதோ, வினையற்றது என் செய்வதோ.
ஊடாடு பனிவாடாய்.
ஊடாடு பனிவாடாய், ஊடாடு பனிவாடாய், ஊடாடு பனிவாடாய்.
உரைத்தீராய் எனதுடலே.
உரைத்தீராய் எனதுடலே, உரைத்தீராய் எனதுடலே, உரைத்தீராய் எனதுடலே.
உடலாழி பிறப்பு வீடு.
உடல் ஆழி பிறப்பு வீடு, உடல் ஆழி பிறப்பு வீடு, உடல் ஆழி பிறப்பு வீடு.
உயிர் முதலா முத்துமாய்.
உயிர் முதலா முத்துமாய், உயிர் முதலா முத்துமாய், உயிர் முதலா முத்துமாய்.
கடலாழி நீர் தோத்தி.
கடலாழி நீர் தோத்தி, கடலாழி நீர் தோத்தி, கடலாழி நீர் தோத்தி.
கண்டக்கால் இது சொல்லி.
அதனுள்ளே கண்ணுளர்.
அடியன்மா க்ஷமிக்க. கடலாழி நீர் தோத்தி அதனுள்ளே கண் வளரும்.
அதனுள்ளே கண் வளரும், அதனுள்ளே கண் வளரும், அதனுள்ளே கண் வளரும்.
அடலாழி அம்மானை.
அடலாழி அம்மானை, அடலாழி அம்மானை, அடலாழி அம்மானை.
கண்டக்கால் இது சொல்லி.
கண்டக்கால் இது சொல்லி, கண்டக்கால் இது சொல்லி, கண்டக்கால் இது சொல்லி.
விடலாழி மடநெஞ்சே.
விடலாழி மடநெஞ்சே, விடலாழி மடநெஞ்சே, விடலாழி மடநெஞ்சே.
வினையோம் ஒன்னாம் அளவே.
வினையோம் ஒன்னாம் அளவே, வினையோம் ஒன்னாம் அளவே, வினையோம் ஒன்னாம் அளவே.
அளவியன்ன ஏழுலகத்தவர்.
அளவியன்ன ஏழ் உலகத்தவர், அளவியன்ன ஏழ் உலகத்தவர், அளவியன்ன ஏழ் உலகத்தவர்.
பெருமான் கண்ணனை.
பெருமான் கண்ணனை, பெருமான் கண்ணனை, பெருமான் கண்ணனை.
வளவயல் சூழ் வண்குருகூர்.
வளவயல் சூழ் வண்குருகூர், வளவயல் சூழ் வண்குருகூர், வளவயல் சூழ் வண்குருகூர்.
சடகோபன் வாய்ந்துரைத்த.
சடகோபன் வாய்ந்துரைத்த, சடகோபன் வாய்ந்துரைத்த, சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவியன்ன அந்தாதி.
அளவியன்ன அந்தாதி, அளவியன்ன அந்தாதி, அளவியன்ன அந்தாதி.
ஆயிரத்துள் இப்பத்தின்.
ஆயிரத்துள் இப்பத்தின், ஆயிரத்துள் இப்பத்தின், ஆயிரத்துள் இப்பத்தின்.
பல உரையால் பெறலாகும்.
வளவுரையால் பெறலாகும். வளவுரையால் பெறலாகும். வளவுரையால் பெறலாகும்.
வானோங்கு பெருவளமே.
வான் ஓங்கு பெருவளமே. வான் ஓங்கு பெருவளமே. வான் ஓங்கு பெருவளமே.
அஞ்சிறை என் செய்ய விதியினால்.
அஞ்சிறை என் செய்ய விதியினால். அஞ்சிறை என் செய்ய விதியினால். அஞ்சிறை என் செய்ய விதியினால்.
என் நீர்மை நல்கி அருளாத.
என் நீர்மை நல்கி அருளாத. என் நீர்மை நல்கி அருளாத. என் நீர்மை நல்கி அருளாத.
என் பிழை நீ அலை நாடாத.
என் பிழை நீ அலை நாடாத. என் பிழை நீ அலை நாடாத. என் பிழை நீ அலை நாடாத.
உடலாழி அளவியன்ன வளவேள்.
உடலாழி அளவியன்ன வளவேள். உடலாழி அளவியன்ன வளவேள். உடலாழி அளவியன்ன வளவேள்.
அடியேன்.
அடி.